மக்களே, எனக்கு ரொம்ப தலைவலிக்குது. அதனால நான் ஆவி பிடிக்க போறேன். ஸோ என் கூட சேர்ந்து நீங்களும் பிடிங்க. எப்படி பிடிக்கிறது, இதனால என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு நான் சொல்றேன். என் கூட வாங்க. தலைவலி என்னவோ இது போயிடும், ஆனா என்ன பிடிச்ச தலைவலி என்னை விட்டு போகாது. அது யாருன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன், வாங்க.
மாலதி சொல்லித்தரா. மாலதி, எப்படி ஆவி பிடிக்கணும்?
நான் இப்படிதான் வச்சுட்டு மூடி பிடிக்கணும்.
பெட்ஷீட்டை மூடி பிடிக்கணுமா? என்னத்த பிடிக்க போற?
ஆவி.
ஆவியவா? ஏன் ஆவி பிடிக்கிற நீ? நைட்டு 12 மணிக்கு தானே சுடுகாட்டுல பிடிப்பாங்க ஆவி. சூனியக்காரியா நீ?
எரியுது எரியுது எரியுது.
என்ன எரியுது? என்ன
தைலத்தை கொஞ்சம் ஓவரா போட்டு சளி போறதுக்கு கண்ணு எரியுது.
தைலத்தை கொஞ்சம் ஓரம் போட்டு என்ன? ஓ, இந்த ஆவி பிடிக்கிறியா?
ஆமா,
நான் என்னவோ நீ சுடுகாட்டுல தான் போய் ஆவி பிடிக்கிறேன்னு நினைச்ச மாலதி. சரி, இந்த ஆவி எதுக்கு பிடிப்பாங்க?
சுடுகாட்டுல சளி போறதுக்கு. சளி கோல்டா இருந்துச்சு.
இந்த ஆவி எதுக்கு பிடிப்பாங்க?
கோல்டு,
சளிக்கு இந்த ஆவி பிடிப்பாங்கன்னு வச்சுக்கோ.
ஒத்த தலைவலி, தலைவலி,
ஒத்த தலைவலி நான் அதுக்குன்னு கொட்டிடுவாங்க. ஒத்த தலைவலி ரெட்டை தலைவலிலாம் இல்லை. இதுக்கு தனியா ஒரு டேப்லெட் இருக்குது, அந்த டேப்லெட்ல தான் போடுவாங்க. கட் பண்ணிக்கோ.
அப்படி சப்போஸ் அந்த மாத்திரை வாங்க முடியல, நமக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு, ஹெட்டேக் அதிகமா இருக்கு, முடியல அப்படின்னு வாங்க பாரு, இந்த சவுத்துல இடிச்சுக்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க தலைவலி வந்தா. ஏன்னா நான் அப்படிதான் சொல்லுவேன். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா டக்குன்னு சுடுதண்ணியை வச்சு, வீட்லயே இருக்கும் கண்டிப்பா எல்லார் வீட்லயுமே தைலம் இருக்கும். அந்த தைலத்தை ஒரு மாதிரி குச்சியில எடுத்து கொஞ்சம் கலக்கி பெட்ஷீட்டை வச்சு இப்படி மூடி இப்படி பிடிச்சோன்னா தலையில இருக்க தண்ணியெல்லாம் கொஞ்சம் வெளியே வரும்.
அப்ப அப்படி புடிச்சா சரியா போயிடுமா?
100% கியூர் ஆகுமான்னு எனக்கு தெரியாது. பட் ஆனா கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்ணலாம் நம்ம. அந்த இந்த பாரு, இப்ப கொஞ்ச நேரத்துக்கே அவ்வளவு வேர்வை வந்துருது. தலையில அவ்வளவு தண்ணி இருந்துச்சு எனக்கு, ரொம்ப தலை பாரமா இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் கியூர் ஆகும். ஓகே மக்களே, உங்களுக்கும் அந்த மாதிரி ஹெட்டேக்கு இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்களும் ஆவி பிடிங்க என் கூட சேர்ந்து. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா பாய்.